அண்டா
இனிமேல் தயவு செஞ்சு பாடவே பாடாத, வேணாம்டா. எல்லாம் சதி பண்றாங்க.
அண்டா குண்டா அடிச்சு திருற பசங்க நாங்க.
ஏ நீ தான் ஏன் சொன்னீங்க?
ஆமா, என்ன செஞ்சு
என்ன அது
அது தலையில ஏகப்பட்ட ஈறு இருக்குது.
பேனு வந்து கு குஞ்சு போச்சுட்டு இருக்குது.
பேனு வந்து குஞ்சு போச்சு.
ஆ ஃபுல்லாக ஈர் ஈராகுது. அதான் ஈர் எடுத்துருந்தேன்.
என் தலை
ஆ ஒரு ஈர் கூலி வாங்கி அந்த மலையனூர்லேருந்து அந்த டிவி பார்க்க வந்தாலும் போறியா, என் சக்காத்தி எவ்வளோ அரைக்கணும் கொடுக்குறான்.
ஓஹோ,
அதனால தான் இந்த ஈர் கோல் வச்சுக்கிறேன்.
ஏய், நீ எங்கடா நீ மலையனூர் போன?
தேரு தேரு
வீட்டுல தான் தேர் ஓட்டினாங்க.
அண்ணா
மாடையா தம்பி, வாடா தம்பி வல்லமசாலி, வாடா தம்பி வல்லமசாலி.
வாடா தம்பி வல்லவசாலி, வாடா தம்பி வல்லவசாலி.
ஐயோ என் செல்ல போனேடி,
என் பாட்டே கொட்டி, என் அம்மா கொட்டி,
என் முள்ளு குட்டி, நீ பால் குடிக்கிறாடி, காய்ச்சி வச்சுக்கிறேன்டி.
பால் இருக்குடா. காசி வச்சுக்கிறியா, காய வச்சுக்கிறியா?
நான் லாலி பேவத்து குத்துனா நீ சப்பிங்க அடங்கணும், ஐஸ் குத்துனா நீ சப்பிங்க அடங்கணும்.
நான் நான் சப்பி கிடக்கிற பையன்.
நாங்கள் இருவர் அண்ணன் தம்பிகள், ரத்த பாசம், ஒற்றுமையோடு அன்போடு பண்போடு பாசத்தோடு ஏன் அண்ணன் கட்டி அரவணைக்கிறார்?
ஆ நீங்க இப்ப நீங்க ரெண்டு பேர் யாரு?
உங்களுக்கு என்ன உறவு? அண்ணன் தம்பி.
நாங்க ரெண்டு பேர் யார் தெரியுமா?
யாரு?
வாய் மச்சா சகலபாடி.
வாய் மச்சா சகலபாடியா?
சகலபாடி.
இது என்னடா முறை இது?
அவன் தங்கச்சியை நான் கட்டிங்கிறேன், என் பொண்டாட்டி அவன் வச்சுங்கிறான்.
டேய் டேய் மானகட்ட பையா, என்னடா சொல்ற?
Silent silent.
ஆமாங்க, அவன் தங்கச்சியை நான் கட்டிங்கிறேன், என் பொண்டாட்டி அவன் வச்சுங்கிறான்.
உண்மையாடா? ஆடா மானகட்ட.
அவன் தங்கச்சியை நான் கட்டினதால ஓய் மச்சான், என் பொண்டாட்டி வச்சுக்கிறதால சகலபாடி.
ஓஹாமா. டேய் மானகட்ட பசங்க எதுக்குடா ஊர்ல இருக்கிறீங்க?
ஏ யார் பாடியா?
செத்து போயிடுங்கடா.
யார் நாங்க ஏன் சாவனா? கேட்குற கம்மியாச்சு, நீ சாவுடா. விளக்கமா கேளு, நாங்க சொல்றோம்.
என்னடா விளக்கம்?
அவன் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணி வந்துக்கிறேன்.
ஆமா,
ராத்திரில என்னை தண்ணி பேச விட்டாங்க, அதனால ஒண்டியா வீட்டில் நோ நோ
No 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 no,
நிம்மதான் சாப்பிட்டீங்க, நிம்மதான் சாப்பிட்டீங்க.
நானா உங்களுக்கு எத்தனை தாட்டி தான் சொல்லுவாங்க.
நான்
ஆ அப்படி உட்காந்து எடை போய் பேசினா என்ன கேட்க போகுது?
அப்படி போய் கடைசியில் உட்காந்து எங்களை தொல்லை பண்ணாது.
ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு ஒரு நாள்ல நீ கத்திடலாண்ணா. நான் டெய்லி கத்துறேண்ணா. உண்மை தொண்டை வலி கம்மியாக சொல்கிறேன் நான்.
ரொம்ப கஷ்டப்படுத்துறேன். ஆ தெரியும், அவங்க வீட்டு விசேஷம் அவர் தான் செஞ்சு எல்லாத்தையும் அவரே பண்ணிக்கிறாரு.
ஏன்னா ஏன்னு கேட்குறியா? பைத்தியக்கார மாதிரி ஒருத்தர் பேசினுக்கிறான். நான் பேசுறதுக்கு
யார் பையன்?
இல்லடா.
அதாவது வேற ஒன்றும் கிடையாது, என் வீட்டில் தனியாக விட்டு வர முடியாது பொண்டாட்டியை, அதனால அம்மா வீட்டில் போய்க்கிறமா.
ஏ ஓஹோ, அம்மா வீட்டுல வச்சிருக்காங்க, அவன் சாப்பாடு போட்டு அவன் தங்க வச்சிருக்கிறான்.
அதான் அதான், வேற ஒன்றும் கிடையாது.
அப்படி விளக்கமா சொல்லப்படாத மடையா.
சரி விட்றா வாய்.
மாட்டேங்க மாட்டேங்க. யார் போயா?
ஓஹோய்.
அண்ணா
இந்த நிகண்டாபுரி கோட்டை, இந்த நிகண்டாபுரி கோட்டையில் எரிகண்டா சூழல் யமகண்டா சூழல் யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாங்க. ஆமா.
ஆமா,
உண்மை.
அப்படிக்கு தேவர்களை பகைக்காமல் இருவரும் அசுரர்களும் தேவரும் அங்காளி பங்காளி போல வாழ்ந்து வருகிறோம்.
ஏய் ஆ எஸ் எஸ்.
அங்காளி பங்காளி.
அப்படிக்கு நம்மளை எதிர்க்கோ வெல்லவோ கொல்லவோ யாருமே
ஏய்
யாரும் கிடையாது.
சுவாமி வாருங்கள், சுவாமி வாருங்கள்.
எவன் வரக்கூடாதுன்னு நினைச்சுன்னா அவன்
நான் நீண்ட தேவாதி தேவா, நாடி வந்து நான் பணிந்தேன் எனக்கருள்வாய் தேவா.
நான் முதலில் எடுத்த தேவாதி தேவா,
நான் முகனில் நினைத்த தேவாதி தேவா, நாடி வந்து நான் பணிந்தேன் நீ அருள்வாய் தேவா.
ஏய்
என்ன காட்சி கண்டீர்,
எங்கெங்கு சென்று வந்தீர், எங்கெங்க காட்சி கண்டீர்?
தில்லையில் சுற்றி வந்து என்ன என்ன காட்சி கண்டீர், நிச்சயமாக தடுத்து விட்டீர் எனது அருமை தேவா.
ஏய்
நித்யா
சூது வேணாம், சூது வேணாம், சூது வேணான்ட்டு போறியா?
ஏய் ஏன் என்னாச்சு சுவாமி?
சுவாமி, வாருங்கள் சுவாமி, வாருங்கள்.
கண்டாசூரா, யமகண்டாசூரா, எவ்வளவு பய பக்தியோடு இருவருமே என் பாதத்தை பற்றி வணங்கி கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா,
அதானே
கோட்டா மாறி ஒருத்தன், குரங்கு மாறி ஒருத்தன், நீங்க வணங்கும் போது ரெண்டு பேரும் பிடிச்சி சேன்றான் ஐயா.
ஏண்டா சாமி?
ஏண்டா சாமியை சீண்டினாய்?
சீனினா இல்லை நோண்டினா.
அது என்ன சுண்ணாம்பு பல்லாவாது நோட்டினாய்?
அம்மா சாமியா வணங்குற சாமி உங்களை போய்
எங்கடா வணங்குற? எங்கேயா?
எல்லாம் என் பூத்து மேலே தான் ஏறுது.
ஏய், கொண்டு வா என் ஆயுதத்தை.
அது எல்லாம் உனக்கு பேசி வராதா?
ஏய், என்னுடைய ஆயுதம் யோக தண்டி.
யோகா தண்டு விட்டு என்ன பண்ணிக்கிறான்?
ஆ, உள்ள உட்காந்துங்கிறான்.
சுவாமி வாருங்கள், சுவாமி வாருங்கள்.
நீங்கள் இருவருமே நலமோடு வாழ வேண்டும், நலமோடு வாழ வேண்டும்.
அப்படியாகட்டும் சுவாமி.
எங்களையே எங்களையே வாய வை.
எங்க போய் நான் வாய வைக்கிறது?
வாழ்த்துங்கள்.
நீங்கள் இருவரும் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளுங்கள்.
ம்
சரிதான்.
சுவாமி, என்றுமில்லாமல் இன்று எங்களை இருவரையும் நாடி வர காரணம் என்ன?
முக்கியமான காரணம் இருக்கிறது. நீங்கள் அரக்கர்கள், தேவர்கள், ஆனால் எப்படி வாழ்ந்து கொண்டு வருகிறீர்கள்?
ஆ
இதுவரை
இருவரும் அண்ணன் தம்பி போல் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டு வருகிறீர்கள்.
ஆ
ஆமா.
ஆனால் நீங்கள் பந்த பாசத்தோடு வாழ்ந்து வருகிறீர்கள்.
வாழ்ந்து வருகிறோம்
அந்த தேவர்கள், மும்மூர்த்தி தேவர்கள் அப்படி நினைக்கவே இல்லை.
சுவாமி.
ஆமா, உங்களை பார்த்து தோல் பலம் இல்லாதவன், புஜபலம் இல்லாதவன், வீரம் இல்லாதவன், ஏ முகத்திலே ரோமம் இல்லாத பேடி பயன்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன உரைக்கிறாய் சுவாமி? அப்படியா
என்ன
தம்பி?
பேடினா பொட்டை தானே சாமி?
அண்ணா?
ஏண்டா எவ்வளவு மறைவா சொல்ற, நானும் விளக்கமா சொல்றியாடா?
இல்ல நீ சொல்ற பேடினா பொட்டை பையன் தானே? என்னடா போராட்டம் உங்களுக்கு போங்கடா.
அண்ணா, தேவர்கள் நாம் இருவரும் அண்ணன் தம்பி போல் வாழ்ந்து வருகிறோம்.
தம்பி,
ஆமாம்.
அவர்களுடைய ஒற்றுமையாக வாழ்கிறோம் என்று நாம் தான் நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.
உண்மைதான் ஐயா.
ஆனால்
ஆனா ஒண்ணு, எந்த நேரத்துல எதை செய்தாலும் சரியா வந்து செய்யறாரு பத்தியா?
ம்,
கண்ணுக்கு தெரியாத கடவுளை விட கண் கண்ட தெய்வம் தெரியுமா?
யாரு?
ஆபத்தில் சிக்கி இருக்க ஒருவனுக்கு உதவிகர நீட்டுறதால தான் நல்ல உபயம் சொல்றாரு. இவர் வயிறார புசிச்சிருப்பார், கண்ணார காட்சி காண வேணாமா?
அதுதானே.
உக்காரு.
போடுக்கார ஏன் தான் ஏந்திரு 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 ஏந்திரு. ஏடா ஏய் பையா, வலிப்பு வரும்னு தெரிஞ்சிருந்தா வீட்டுல இருந்து வரும்போது அண்ணா கோத்துல
நானு
ஏப்பா
இரும்பு சாவி எதனா போட்டு வாடா.
யாருக்கா
வலிப்பு வந்து தெய்வ கம்பியா
அம்மா என்ன பேச முடியுதா என்ன? ஒரே ஆட்டத்துல வெறுப்பேத்தி
யா யாருக்கு வலிப்பா?
என்ன பேச்சு உங்களுக்கு இன்னும் புரியல.
கூத்து வெளியே
ஒரே அமகலமாக்குது.
ஏய் யாருக்கு வலிப்பா?
குளத்துல ஒரு வேளை கலக்கி ஊற்றுறாங்களா கடையிலேருந்து வாங்கி வந்து குடிக்கிறாங்களான்னு தெரியல.
இல்லை நாங்கள் அதை விடு.
உனக்கு தான் வலி பீத்து கந்ததா.
இது வலிப்பு இல்லைடா, போடிக்கால மெட்ராஸ் டான்ஸ் அதெல்லாம் புள்ளைங்க புள்ளைங்க டான்ஸ் இது.
எப்படி எப்படி டான்ஸ்?
இது மெட்ராஸ்
அந்த
ஏய், நாரதர் வந்திருக்க நாட்டியம் ஒப்பனாட்டு பெண்களே,
வாமா.
வாழ்க வாழ்க வாழ்க.
வாமா.
அண்ணா வணக்கம் அண்ணா.
ஐயோப்பா, நீ அப்படியே உங்க அம்மா ஒருத்தர் ரெண்டு பேரும் ஒராசியில் போடணுமா?
ஏன்னா மூஞ்ச காமிக்கிற?
அது இருக்குது, அது மட்டும் தான் பாக்குற மாதிரி இருக்குது, வேற என்ன இருக்குது காமிக்கிறதுக்கு?
வேற என்ன அழகா இருக்குது பார்க்க போறாங்க.
அதானே பார்த்தேன்.
சரி விடு.
நானே உனக்கு அண்ணன் நக்கா அவன் என்ன ஆவான்?
அவன்
தம்பி வணக்கம்டா.
I love you அக்கா. நான் யார் அது மேலே இருப்ப பழுது.
சிப்பாடியா ஓதவாங்க நாய்.
இங்கே வா, அப்படி இங்கே வா, சொல்கிறது கேளு. நீ ஏன் இந்த மாதிரி தப்பாக புரிஞ்சுக்கிற?
ஏன் என்ன
அது வந்து ஒரு வெள்ளைக்கார கண்டுபிடிச்சான் அவன் நாட்டில்.
கண்டுபிடிப்பாங்க.
I love யூன்றது வந்து ஒரு அன்பான வார்த்தை. அம்மா சொல்லலாம், அக்காவுக்கு சொல்லலாம், தங்கச்சி சொல்லலாம், பாட்டி சொல்லலாம், யார் யாருக்கு வேணா சொல்லலாம். அது வந்து ஆ that's all.
I love யூன்னு யார் யாருக்கு வேணாலும் சொல்லலாம். அது வந்து அன்பான வார்த்தை, யாருக்கு வேணாலும் சொல்லலாம், அதுல குறையே கிடையாது.
அன்பான வார்த்தை. ஆ சொல்லலாம், கிடையாது.
நாளைக்கு வர வீட்டுக்கு வந்தேன்னு உன் பொண்டாட்டிக்கு சொல்ற I love யூன்னு.
வா.
போடாடியா
பின்ன அவன் என்ன சொல்றான்? அவன் என் பொண்டாட்டிக்கு சொல்றேன்றான். I love you
உதவாங்க தெரிஞ்சுக்க.
அதான் நீ தானே சொன்ன யாருக்கு வேணாலும் சொல்லலான்ட்டு.
யாருக்கு ஒன்றா சொல்லலாம்.
அதான் வர உன் பொண்டாட்டிக்கு சொல்ற I love you.
டேய், என்னடா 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 உனக்கு ஆச்சு?
என்னவோ தெரியல, பார்த்துனேரு.
அவன் என்னன்றான், என் பொண்டாட்டிக்கு I love you சொல்றேன்றான் அவன்.
உங்க பொண்டாட்டிக்க சொன்னாரு.
ஆ அடி தேவடியா.
சரி வீட்டுல சொன்னா சொல்லி போய் போறாரு.
ஏன் என் பொண்டாட்டி நான் இது நினச்சின்னு நான்
ஏய் அமைதியாரா, நான் குழந்தை வாங்குங்க. அவசரமா அழைத்த காரணம் தெரியுமா?
என்னன்னா
எப்பொழுதும் வராத நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
வந்திருக்கின்றார்.
ஆமா, அவர் மனமார்ந்த மகிழ வேண்டும் என்பதற்காக ஆடல் பாடல வினயத்தோடு ஆபாசத்தை தவிர்த்து அரங்கேற்றம் ஆகட்டும்.
ஆகட்டும்.
பாரு, அம்மா சூத்தோட்டமா. பா பா பா.
ஏய், அடுத்த ராஜ்யம் கூப்பிடு.
வாழ்கம்மா இருவரும்.
நீங்க
வாழ்க வாழ்க.
என்கிட்ட குனிமா, என்கிட்ட குனி.
ஏய்
ஏய், என்ன எங்க போய் குனிய சொல்றேன்?
எங்க குனி சொல்ற?
எல்லார்கிட்டையும் குஞ்சி வணங்குறீங்க, என்கிட்ட குஞ்சி வணங்க இல்லையா?
சரி வணக்கம் அண்ணா.
ஏய் இதான் சைலன், இதான் பிடிக்காது எனக்கு தெரியுமா?
சைலண்ட் சைலண்ட்.
சரி வணக்கம் தம்பி.
டேய் யார் தம்பியா? மொத்த என் பொண்ணு மாரி இருக்கிற நீ தெரியுமா?
சரி வ
காக்கா அந்த மாதிரி இருக்கிற.
சரிங்க அப்பா.
ஆ அப்பா வேணா சொல்லு, I love you.
அப்பா வணக்கம்ப்பா.
சரி விடுங்க மாமா மாமா.
எல்லாருக்குமே I love யூவா?
அதான் சொல்கிறேம்மா.
சரி விடுங்க மாமா மாமா.
ஆ மாமாவை கூப்பிட்டா டாபர் மாமாவா?
மாமா மாமா அண்ணன்
ஏய் அம்மா, நாரத மகா முனிவர் வந்திருக்கிறார்.
யாருக்காக நாட்டியம்?
நாரத மகா முனிவருக்காக முதல்ல அவர் வணங்கி கொள்.
நாரத மகாமுனிவரா? எங்க இருக்கிறார்?
ஏய் உன்னை கேட்டாங்களா? கேட்டாங்களா உன்ன? நான் தான் சொல்லிட்டு இல்லை, கம்முன்னு உட்காரு.
எனக்காக
ஏய் பேசக்கூடாது. இருக்கிற நானே கம்முன்னு இருக்கிறேன், இல்லாத என்னத்துக்கு இப்படி பேசுகிற?
இல்லை இல்லை
ஏய் நீ தான் மூஞ்சி அர்த்தத்துக்கு இல்லை, கம்முன்னு.
யாரவ என்னது மூணு அர்த்தத்துக்கிறாரு?
மண்ணாசை பொன்னாசை பொருளாசை மூணுத்தி வெறுத்தவர்
அப்படி அந்த சாமி எங்க இருக்கிறார்?
தோத வெளிக்கு இருக்கிறார்.
இவரா? இவரா?
நீ போடிய பால ஆறு இல்லை, லைன்ல போற வண்டி தான் போடுங்க இந்த வண்டியை. வாங்க அப்படி. அம்மா, நாரத மகா முனிவர் வந்திருக்கிறார்.
என்ன? ஆ அப்படியா?
நாட்டி பிச்சு உதற வேண்டும். நீங்க ஆறு ஆட்டத்தில் நாரதருக்கு நட்டுக்கணும்.
என்னது?
கண்ணு ரெண்டும், கண்ணு ரெண்டும் கலப்புங்கள் கலப்புங்கள்.
தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொன்னேன். தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொன்னேன். தாலிக்கு வசதியில நான் நிச்சயம் போல வந்தேனே. நீ வாடாதே வசந்தமல்லி ரோசாவே.
ஏய் வாடாதே வசந்த மல்லிகை ரோசாப்பு, வசந்த மல்லிகை ரோசாப்பு,
கும்பகோணம் மண்ணு எடுத்து குண்டு ஒண்ணு செய்ய சொன்னேன். கும்பகோணம் மண்ணு எடுத்து குண்டு ஒண்ணு செய்ய சொன்னேன். பெருக்க மசத்துல நான் பிள்ளையாரு போய் போல.
வாடாதே,
வாடாதே வசந்தமல்லி ரோசாவே.
ஏய் வாடாதே வசந்த மல்லிகை ரோசாப்பு.
சரி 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 கம சரி தனி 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 தப்பாமா அந்த அடிச்சா தப்பாமா சுத்தாமா அங்கப்பாமா. ஆ ஏய் மனசே மனசே ஏ உசிரே.
அம்மா டான்ஸ் சூப்பர், அம்மா அந்தர் பல்டி சூப்பர். வா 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 வா.
என்னடா
ரெண்டு பேருமே பிச்சு உதறிட்டீங்க.
ஆ
அதனால உங்களுக்கு நான் ஒன்று தர போறேன்.
என்ன தர பாரு?
என்ன தர போற?
நேரா கோயிலுக்கு பின்னால போங்க.
ஆ டேய்
ரெண்டு பேரும் நான் புள்ள கொடுக்குறேன்.
சீக்கிரமா வந்து கொடு.
ஏறியவா
பணம் மூட்டை புல்லா தரேன்னு.
போய் வீட்டுல குடுடா.
ஆ சரி, நீ போ போ போ. அடுத்தது வா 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 அடுத்தது வா.
ஏய் அடுத்த நாட்டியம்.
வாங்கடி சித்து காலா வா வணங்க.
வணக்கம் அண்ணா.
ஏய் ஏய், முட்டி போடுற வெள்ளம் இருக்கக்கூடாது, எனக்கு பிடிக்காது.
ஏன் என்ன?
முட்டி போட்டால் என் கட்டிக்கு ஆகாது. எங்கும் குனிஞ்சு வணங்கு.
வணக்கம் அண்ணா. வா.
ஓ ஏன் தள்ளுறா கம்முனிராயா?
ஏய்
ஏன் தள்ளி விட்றா?
முடியும்.
போயிட்டு போலியோ தள்ளி விட்டாமா நாளா.
என் அழைத்த காரணம் என்ன?
ரெண்டு லாரி சிமெண்ட் மூட்டை வந்துக்கிற இறங்கி போட்டு போ.
ஆ, அது வரேன்.
ஏய் அது நம்ம பிளாஸ்டிக் லாரியா? ஆடி நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
வந்திருக்கின்றார்.
நாட்டி பிச்சு உதற வேண்டும்.
அப்படியா?
நீ ஆடுற ஆட்டத்துல நாரதருக்கு ஒழுகணும்.
நான் ஆறு ஆட்டத்துல என்னது?
சொல்லு சொல்லு ஒழுகணும். ஆ நீ கலப்பு போ, கலப்பு கலப்பு.
ஆ
என்ன கம்மியா திரும்ப. ஓ my God, செடி எப்படி வந்தது உள்ளோ?
என்னடா அதெல்லாம் ஒரு ஸ்டைல் கிடையாது.
தைலா
ஆ
அக்கா வந்திருக்காடா. டப்பாக்கு டப்பாக்கு. ஆ நீ கிளம்பு.
சரி சரி. செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி காதலன தேடி வந்து கண்ணில் வட்ட மையெழுதி.
ஆடுகின்ற நூலடைதான் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நாளெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும்
செம்பருத்தி செம்பருத்தி சேலை போல பெண்ணொருத்தி.
பூவை போல பெண்ணொருத்தி காதலன் தேடி வந்த கண்ணில் வண்ண மையம் மேலும் கீழும் ஆடுகின்ற நூலடைதான் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நாளெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும்.
செம்பருத்தி செம்பருத்தி சேலை போல பெண்ணொருத்தி.
பள்ளியறை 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 நான் தானே பாரிஜத பூந்தேனே கல்வி போல் காதலை அள்ளி தர
பள்ளியறை நான் தானே.
பள்ளியறை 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 நான் தானே பாரிஜத பூந்தேனே கல்வி போல் காதலை கற்று தர கற்றுக்கொடு கண்ணாலே கன்னிமை இருந்தாலே என்னவோ என்னவோ இன்பம் எனக்கு பருவ கடவுள் பறக்குமான் பருவ கடவுள் பொழுது இறகு முளை இவைதானே கண்ணை சேர்த்தது எந்த இளநெஞ்சம் உன்னை சேர்ந்தது. ஆ
செம்பருத்தி செம்பருத்தி சேலை போல பெண்ணொருத்தி.
எப்பொழுது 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 கண்ணாலும் என்னுடைய பூபாலும் நிலையே என்றுமே என்னுடைய எப்பொழுது கண்ணாலும் என்னுடைய பூங்காலம் இல்லையே என்றுமே என்னுடைய ஆகாயம். ஜன்னல் வழி நாள்தோறும் மின்னல் வந்து கைகாட்டும். அம்மம்மா அம்மம்மா ஆசைகளை நீராட்டும். மனசையா நம்பி இருக்கும் இருக்கும் மனசையா நம்பி இருக்கும் இந்த காலத்துல சொந்தமானது சொந்தமானது.
செம்பருத்தி செம்பருத்தி சேலை போல பெண்ணொருத்தி. மாடி ஆத்தாடி உன்னே எனக்கு தெரியாதி, நீ பாதி நான் பாதி என்று புல்லாசு வஞ்சாதி. அரைச்ச மாவை அரைப்போமா, துவைத்த துணியை துவைப்போமா, ராம கதையை கேட்போமா, இல்ல மனசில் பார்ப்போமா. எம்மா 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 எம் எம்மா எம்மா எம்மம்மா எம்மா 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 எம்மம்மா.
சூப்பர் போ, சூப்பர் போ. நோ நோ நோ, ஆனால் மனுஷாட்சிக்கு தானா? நோ இல்லை, ஒரு மனுஷாட்சிக்கு தான். ஆமாம் இருப்பான், மனுஷாட்சிக்கு தானா? நானா நோ அடி வாங்குற எனக்கு கூட அடிச்சு வாங்குறான், அவனுக்கு குத்துட்டு போகிறேன் நான். நோ நானா நோ ஒரு அஞ்சு அக்காச்சியை கூட ஒரு பத்து ரூபா கூட பாக்குமா அடி வாங்குறேன் நான். Same same பப்பு சேம்.
சுவாமி, நாட்டியம் எப்படி இருந்தது?
நாட்டியம் எப்படி இருந்தது?
நாட்டியத்திலே குறைகார முடியுமா?
ஆஹா, மனமகிழ்ச்சி அடைந்தீர்களா?
உண்மை
சிறப்பான நாட்டியம்.
முடியும்
இப்படிப்பட்ட நாட்டியத்தை ஒருபோது நான் கண்டுகளித்த நாளே கிடையாது.
மொத்த ஏற்பாடு எந்த தான், மொத்த ஏற்பாடு எந்த தான்.
ஆகினால்தான் உங்களை அழைத்து
நானும் ஒரு ஒரு டீம்லேருந்து ஒரு ஒரு ஆள் வர வச்சேன்.
அப்படியா?
ஆமாங்க, எல்லாம் பெங்களூர் ஒன்று, கேரளா ஒன்று, ஒன்று சென்னை ஒன்று.
எங்கிருந்து அழைத்து வந்தாய் அவர்களை? ஏண்டா கர்நாடகா மாநிலமா?
ஆ ஆமாம், எல்லாம் ஒன்று ஒன்று வந்துக்குது பாரு.
மற்றொன்று
ம் இது கிரேஸ் பாய்ஸ்லேருந்து ஒன்று இட்டுன்னு வந்தேன்,
சிறப்பான நாட்டியம், குறை காண முடியுமா?
நேற்று பாண்டிச்சேரி
மிரட்டல் பாய்ஸ்லேருந்து ஒன்று இட்டுன்னு வந்தேன். ஒரு ஒரு டீமில் ஒன்று ஒன்று தள்ளி வந்துட்டான்.
ஏண்டா?
நேற்று கச்சேரிக்கு போன பார்க்க பார்க்கறதுக்கா நல்லா
ஆமா
நேற்று பாண்டிச்சேரி போயிருந்தோம்.
அங்கே வந்து கச்சேரி முடிச்சுட்டு தான் நாடகம் சொன்னாங்க.
ஆமா,
கச்சேரி அந்நேரம் மாதிரி இவங்க ஆடி தான் போறியா, மொத்தத்தையும் தள்ளி வந்துட்டேன்.
சரி. அப்படியா?
ஆ ஐயோ என்ன பண்ணுறது, எதனா கொடுத்து வாங்கின்னு போடும் போ.
சம்பளம் கொடுக்க முடியுமா நான் உனக்கு? சரி விடு.
ம்
இருந்தால்
சைலண்ட் சைலண்ட்.
சரி,
நாட்டியத்தில் குறைகாரவே முடியாது.
முடியாது,
மிக்க மகிழ்ச்சி அடைந்தீர்களா?
ஆ, அடைந்து விட்டேன். ஆனால் உங்களை பேசிவிட்டார்களே, அவர்களை நீங்கள் இப்படி
விடவே கூடாது தம்பி. புறப்படு
நில்லுங்கள். எங்கே போகிறீர்கள்?
சுவாமி, அவர்களை பழி வாங்கும் என்பதற்காக.
ஓ, போகும்போதே எங்கே போகிறாய் என்று கேட்கிறார்கள் என்று கோபம் வரக்கூடாது உங்களுக்கு. நீங்கள் புறப்படுகிறீர்கள்.
நன்றி வணக்கம்.
வரத்தை பெற்றவர்களா?
இல்லையே,
வரத்தை பெறாதவர்கள் எப்படி தேவர்களை சிறைபிடிக்க முடியும்?
அப்படி என்றால் வரம் பெற வேண்டுமா?
வரம் பெற வேண்டும்.
எங்கு சென்று யாரிடத்தில் என்ன வரம் பெற வேண்டும்?
ஆதி சக்தியிடத்திலே வரத்தை பெற வேண்டும்.
என்ன ஆதிசக்தியிடத்தில் வரத்தை பெற வேண்டுமா?
ஆமாம். உன் அண்ணன் என்ன வரம் பெற வேண்டும் தெரியுமா?
என்ன வரம் பெற வேண்டும்?
இந்த உலகத்தில் எந்த ஒரு யோனின் வழியாக பிறக்காத ஆடவரால் மரணம் நேரக்கூடாது என்ற வரத்தை நீ பெற வேண்டும்.
நான் பெற வேண்டும்.
ஆமா, இந்த பரந்த உலகத்தில் எந்த ஒரு ஆண் வர்க்கத்தாலும் இறப்பு நேரக்கூடாது என்ற வரத்தை உன் தம்பி பெற வேண்டும்.
என்னுடைய தம்பி
பெண்களை பற்றி வருத்தம் கிடையாது,
பெண்களை பற்றி நமக்கு இது வருத்தமா?
அதுதானே
தேவை கிடையாது. ஆண்கள் தான் நமக்கு நிகரானவர்கள்.
சுவாமி. அப்படி என்றால் இப்போது புறப்படுகிறோம். ஆதிசக்தியை கோரி கடவுள் புரிகிறோம். காட்சி கொடுப்பால் அரிய பெரிய வரத்து பெறுகிறோம்.
நிச்சயமாக உங்களை உங்களுக்கே வெற்றி கிடைக்க வேண்டும். நான் அதை பார்க்க வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள்.
சாமியா, எனக்கு எனக்கு ஏன்னா மார்க்குன்னு சொல்லிட்டு போயேன்.
என்ன என்ன மார்க்கம் எனக்கு?
எனக்கு ஏன்னா வ வருத்துனா கூட சொல்லி வெயிச்சுனா கூட சொல்லலாம். ஏன்னா
டேய், இப்படியே காலமுறை இருக்க வேண்டியதான், இப்படி இருக்க வேண்டியதான்.
இப்படியே இருக்க வேண்டியதானா? சரி போ.
நாராயணம் நாராயணம். வந்தேன், கலகத்தை துவக்கி விட்டேன். இந்த கலகம் எங்கு சென்று முடிகிறது என்று பின்தொடர்ந்தே பார்க்கிறேன்.
ஆதிசக்தியை கோயில் குறித்து வர வேண்டும்.
சாமி உரைத்த பிரகாரம் புறப்பட வேண்டும். ஆதிசக்தியை கோரி கடிதம் புரிந்து வரத்தை பெற வேண்டும்.
அப்படி இருந்த போதிலும் மரம் பெறுவதற்கு முன்பாக என்னுடைய ஒரே மனைவி ஒப்பற்ற மனைவி ஆசை மனைவி சுலோச்சனாவை சந்திக்க வேண்டும்.
ஆமா ஆமா அண்ணியார்,
அப்படி சந்தித்து இந்த இனிமையான செய்தியை குறிவிட்டு பிறகு செல்வோம். மரம் பெற புறப்படு.
விடைபெற்று செல்ல வேண்டும். புறப்படுங்கள்.